हिंदुस्तान का धन लेकर इन्होंने 22 लोगों के जेब में डाला, अदानी, अंबानी, इन लोगों के जेब में। हमने मनरेगा योजना दी, कहते हैं गरीबों को आलसी बना रहे हैं। किसान का कर्जा माफ होता है, कहते हैं देखो बिगाड़ दिया किसानों को। अदानी को लाखों करोड़ रुपए दिया जाता है, वो नहीं बिगड़ता।
தெலங்கானா மாநிலத்தில் நடந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசுகையில் Rahul Gandhi யை குறிப்பிட்டு, பல ஆண்டுகளாக Congress இளவரசர் 5 தொழிலதிபர்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். பின்னர் அம்பானி, அதானி பற்றி மட்டும் அவர் பேசத் தொடங்கினார். இப்போது அவர்கள் பற்றியும் பேசாமல் திடீர் மௌனம் காத்து வருகிறார். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாளில் இருந்து Rahul Gandhi மற்றும் மற்ற Congress தலைவர்கள் அம்பானி மற்றும் அதானி பற்றி அவதூறு பேசுவதை நிறுத்திவிட்டது ஏன்? நான் Congress இளவரசரிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். அம்பானி, அதானியிடமிருந்து நீங்கள் எவ்வளவு பணம் பெற்றீர்கள்? நடைபெறும் தேர்தலுக்காக அவர்களிடமிருந்து Congress கட்சி எவ்வளவு நிதி பெற்றது? எத்தனை வாகனங்களில் பணத்தை பெற்றது? ஏதோ ஒன்று நடந்திருப்பதாக நான் உணர்கிறேன். இது குறித்து Congress கட்சி தேசத்துக்கு விளக்கமளிக்க வேண்டும் என்று பேசியிருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள Congress கட்சி, ஏப்ரல் 3ஆம் தேதியிலிருந்து Rahul Gandhi பொது கூட்டங்களில் பேசிய போது அதானி பெயரை 103 முறையும் அம்பானி பெயரை 30 முறையும் உச்சரித்திருக்கிறார் என்று தெரிவித்துள்ளது. அதற்கு ஆதாரமாக வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. அதில் தேதி வாரியாக Rahul Gandhi அதானி மற்றும் அம்பானி பற்றி பேசியவை இடம்பெற்றுள்ளன. மேலும் Congress கட்சி கூறுகையில், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சிக்கு வந்ததும் அதானியின் முறைகேடு குறித்து விசாரிக்க நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்படும். இந்த மோசடியின் மதிப்பு சுமார் 2 லட்சம் கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளது. தோல்வி என்பது உறுதியான நிலையில் பிரதமர் மோடி தற்போது தனது நிழலை கூட பார்த்து பயப்படுகிறார் என Congress கட்சி கூறியுள்ளது.